இந்த வாரம் ஆயுத பூஜை விடுமுறைக்கு வந்து இட்லி கடை மட்டும்தான் நேரடி தமிழ் படம், மற்ற படங்கள் போட்டிக்கு இல்லை அப்படின் பொழுது Kantara chapter two, Kantara chapter one அப்படின்ற ஒரு படம் ஒன்று இருக்குது. இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. காரணம் என்ன, காந்தாரா படத்தினுடைய வெற்றி தான். காந்தாரா படம் ஒரு பதினாறு கோடியில் செலவு செய்யப்பட்டு ஒரு நானூறு கோடி அடித்த யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய பேன் இண்டியா படம் வந்து. அதனுடைய தொடர்ச்சி ரொம்ப காலமாக அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்பு. அந்த படம் இப்போ இறங்கியிருக்குது, காந்தாரா சாப்டர் ஒன். இந்த படத்துடைய கதை என்ன? நீங்கள் காந்தாராவில் வந்து கடைசியாக ரிஷப் ஷெட்டி அப்படியே ஆடிக்கிட்டே வந்து ஒரு இடத்துல மறைஞ்சு போவார். அந்த மறைஞ்சு போகிற இடத்துல இருந்தால் அந்த சாப்டர் ஒன் தொடங்குது. வந்து காந்தாரா, காந்தாராவுக்குள்ள இருக்கிற ஈஸ்வர தோட்டம், இந்த ஈஸ்வர தோட்டத்தில் உள்ள மகிமை, அந்த மகிமையை தெரிந்து கொண்ட ஒரு மன்னன் அந்த பகுதியை எப்படியாவது கைப்பற்றணுன்றதுக்காக உள்ளே இறங்குறான். இறங்கும் பொழுது எல்லாரும் க்ளோஸ், ஒரே ஒரு மன்னனுடைய மகன் மட்டும்தான் மிஞ்சுறான். அவன் திரும்ப அவனுடைய நாட்டுக்கு போயிடுறான். நாட்டுக்கு போன பிறகு அவனுக்கு ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காந்தாரா மேலே ஒரு கண் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த காந்தாராவை இந்த மன்னன் அடைந்தானா இல்லையா, அந்த காந்தாராவுக்குள் போக முடிஞ்சதா போக முடியலையா, இவ்வளோதாங்க கதையே. வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது கிடையாது. இதெல்லாம் மீறி இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஓடுது. இந்த மூணு மணி நேரத்தில் எப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ரிஷப் ஷெட்டி போன படத்தில் பண்ண அதகலம் இந்த படத்தில் இருக்கா? அதை தாண்டி பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய பொருட்செலவு, இதை வந்து ஒரு பேன் வேர்ல்டு படமாக கொடுத்தாக வேண்டும்ன்ற அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்புல அந்த படத்து மேலே இருந்தது வந்து. சரி, இந்த படம் என்ன அப்படின்போது கதை இவ்வளோதான். இன்னும் இன்னும் வேறு விதமாக சொல்லணும் அப்படின்னா, காந்தாரா பகுதியில் இருக்கிற அந்த பழங்குடியின மக்கள் அவங்க எல்லையை தாண்டி போகவும் மாட்டாங்க, அவங்க எல்லைக்குள்ளே யாரையும் விடவும் மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க அதுக்குள்ளே அந்த எல்லையை தாண்டி ஒரு ராஜா உள்ளே வந்தாரா இல்லையா, அந்த ராஜாவுக்கு யார் உதவியாக இருந்தார்கள், இப்படியும் கூட அந்த கதையை சொல்லிக்கலாம் வந்து. அவ்வளோதான், ஒரு ஒரு சின்ன பாயிண்ட் தான். இதெல்லாம் மீறி இந்த படம் எனக்கு ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் என்னென்னா, மேக்கிங் டெக்னிக்கலாக அந்த படம் வந்து வேறு லெவலில் கலக்கியிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக என்னென்னா, பெரிய பட்ஜெட்டில் நான் நினச்சது என்னென்னா, ஒரு பெரிய பொருட்செலவில் அதை பண்ணியிருப்பாங்க போல இருக்குதுன்னு பார்த்தா வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடிக்குள்ளே ஒரு பிரம்மாண்டத்தை, அதையும் நேர்த்தியான ஒரு ஒரு கிராஃபிக்ஸ், அப்புறமா வந்து ஒரு செட்டு போட்ட விதங்கள், இதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாம் தமிழ் சினிமாவே சமீபத்தில் பார்த்த இந்த ஆயிரம் கோடி அடிக்கும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கும் அப்படின்ற மாதிரியான படங்கள் எல்லாம் பண்ண வேதனையான விஷயங்கள்லாம் இருக்குது. ஏறக்குறைய அதே காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரியான சம்பவங்கள் தான். அதுக்கு கொடுத்த பில்டப் என்ன, அதுக்கு கொடுத்த இது ஒன்றா, அது சம்மந்தமாக விமர்சனம் பேசி நம்மளையெல்லாம் திட்டினாங்க வந்து. நம்ம மட்டும் பேசலை, பப்ளிக்லாம் பேசுனாங்க. சரி, அதுக்குள்ளே போக வேணாம் விடுங்க, சொல்லி தான் ஆகணும் இங்கே வந்து. ஏன்னா சொல்லாமல் விட்டால் இதுவாகாது இல்லைங்களா? ஏன்னா எப்போவுமே ரசிகர்களை வந்து நீங்கள் ஏமாற்ற முடியாது வந்து. ரசிகர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, ஓகே. இந்த காந்தாரா காந்தாரா பகுதியில் இருக்கிற அந்த பழங்குடி மக்களினுடைய தலைவன் ரிஷப் ஷெட்டி பக்கத்து நாடான அந்த நாட்டுக்கு போயிட்டு ஒரு வணிகம் பண்ணுறான். வணிகம்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. போய் அங்கே அங்கே இருக்கிற துறைமுகத்தில் ஒரு வணிகம் பண்ணுறான். வணிகம் பண்ணும் பொழுது அங்கு அவனுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, அவனுக்கும் அந்த நாட்டுடைய இளவரசிக்குமான ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு காதல் அல்லது வந்து ஏதோ ஒரு விஷயம் அங்கே நடக்குது. தொடர்ச்சியாக அவனால் அங்கே வணிகம் பண்ண முடிஞ்சுதா? இந்த காந்தாரா பகுதியை வந்து அந்த நாட்டு மன்னன் எப்படி உள்ள நுழைச்சானா, அந்த நாட்டு மன்னன் என்ன பண்ணுறான், தன் மகனுக்கு வந்து ஒரு இளவரசர் இளவரசர் பட்டத்தை கொடுக்குறான். வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கலனாலும் அவனுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணி பார்க்குறான். அந்த இளவரசன் என்னன்னா அவன் தான் குல்ஷன். ஒரு முட்டாள்தனமான ஒரு ஆள் வந்து பொழுது நீங்கள் குடிச்சிக்கிட்டு பொம்பளையாக கூட இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபர். அவனால் என்ன பிரச்சனை ஏற்பட்டது, இது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படி போது வந்து பொதுவாக மிக பிரம்மாண்டமான ஒரு செட்டு. அந்த செட்டை வந்து மிக யதார்த்தமாக போட்டிருக்காங்க. அதுவும் வந்து கலை இயக்குனருக்கு மிகப்பெரிய பாராட்டு. அதை தாண்டி ஒளிப்பதிவாளருக்கு, இதெல்லாம் மீறி இந்த படத்தில் நம்பகத்தன்மையான பல விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில படங்களில் இந்த விலங்குகள்லாம் கிரா கிராஃபிக்ஸில் காமிச்சிருப்பாங்க, அதெல்லாம் அவ்வளோ ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் அது. அப்புறம் இந்த காடு காடு சார்ந்த விஷயங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா எப்போ இது வந்து அப்படியே விஎஃப்எக்ஸ் தெரியுதுப்பா, அப்படியே செட்டு தெரியுதுப்பான்ற அளவு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண அரண்மனை, அந்த அரண்மனைக்குள்ளே ஒரு கோட்டை, அந்த கோட்டைக்குள்ளே வந்து ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு சின்ன ஒரு கடற் கடற்கரை ஒட்டிய ஒரு துறைமுகம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து காஸ்டியூம் வந்து அது அந்த காஸ்டியூம். அதை தாண்டி வந்து இந்த படத்தில் மியூசிக் பிரமாதமான ஒரு மியூசிக்கை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த படத்தை தான் தோளில் தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டு போகிற ஒரு நபர் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப் ஷெட்டி தான் வந்து. ஏன்னா அந்த படம் தொடங்குறது வந்து மெதுவாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கலந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபன்னாக அப்படி போய்கிட்டே இருக்குது. நமக்கே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சோர்வையெல்லாம் சோர்வெல்லாம் கொடுக்குது வந்து என்ன எதை நோக்கி போகுதுப்பா அந்த படம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்துகிட்டு இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி மூவ் ஆகி படம் போகும்போது ஒரு இன்ட்ரோல் பிளாக் வருது. இன்ட்ரோல் பிளாக் அப்புறம் தான் வந்து கதையை நகருது. ஏன்னா இந்த காந்தாரா அந்த காந்தாரா பகுதி ஏற்கனவே உள்ள நுழைஞ்சு அந்த மன்னன் பெரிய அடி வாங்கி வெளியே போயிருக்கப்போ அந்த இளவரசன் இருக்கான்ல, சரி நாம் தான் போவோம் அப்படின்ற அளவுக்கு வந்து கிளம்புறப்ப என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு இடத்துல, ஏன்னா இதை முழுசாக கதை சொல்கிறதுக்கு ஒன்றும் இதில் இல்லை. அதை தாண்டி வந்து படம் எப்படி போகுது, படம் டெக்னிக்கலாக என்ன ஆகுது, இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா ரிஷப் ஷெட்டி வழக்கமாக அவருடைய ஒரு பிரமாதமான நடிப்பு. நம்ம காந்தாராவிலே பார்த்தா கடைசி இருபது நிமிஷம் வந்து ஒரு ருத்ர தாண்டவமே ஆடியிருப்பார் வந்து. அப்படியேப்பட்ட ஒரு இது, இந்த கண்ணு மொழி எல்லாத்தையும் இப்படி வெளியே கொண்டு வந்து ஊ ஊ ஊன்னு கத்துற அந்த ஒரு காட்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் அந்த கடைசி இருபது நிமிஷம் தான் அந்த முதல் காந்தாராவை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தது. இதுலேயும் அதே போல் தான் வந்து கடைசி ஒரு அரை மணி நேரம் வேற லெவலில் ஒரு பண்ணியிருக்காரு வந்து. இதெல்லாம் தாண்டி மற்ற ஆர்டிஸ்டுகள் பெரிய அளவில் நமக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மற்ற கன்னட நடிகர்கள் யார் இருக்காங்கன்னு தெரியல வந்து.
ரிஷப் ஷெட்டி, ருக்மணி வசந்த், ஜெயராம், குல்ஷன் குல்ஷன்லாம் நல்லா நடிச்சிருக்காப்புல வந்து. மற்றபடி மற்றவங்களாம் இருக்காங்க. இவங்க தான் மெயினாக வந்து இந்த ஒரு நான்கு ஐந்து கதாபாத்திரங்களை வச்சு தான் இந்த கதையே நகர்த்தி போகிறாங்க. ருக்மணி ஒரு சஸ்பென்ஸான ஒரு கேரக்டர் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா சமீபகால தென்னிந்திய பேரழகின்னு கூட சொல்லலாம் வந்து. அவ்வளோ பிரமாதமான ஒரு அழகியாக பிரமாதமான ஒரு நடிப்பாக இருக்குது. இந்த கேரக்டருக்கு ஒரு இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு கிளைமேக்ஸில் வரும்பொழுது ஏற்கனவே நம்மளால் கணிக்க முடிஞ்சிருது. வரும்பொழுது ருக்மணியை தாண்டி இன்னும் ஒரு போல்டான ஒரு நடிகை கொடுத்துருக்கலாமே இந்த கேரக்டர் அப்படின்னு கூட தோணுது வந்து. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல வந்து. அவங்களுக்கும் கொடுத்துருக்கலாமேன்னு இவங்களும் வந்து ஜெயராம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கண்ணிலேயே பேசக்கூடிய ஒரு நடிகராக அதில் நடிச்சிருக்காப்புல வந்து. பெரும்பாலும் அவருக்கு நிறைய டைலாக் இல்லை. ஏன்னா டைலாக் அப்படின்னு வரும்பொழுது இந்த மலையாள வாடையெல்லாம் வரும். டைலாக் அதிகமாக இல்லை. ஒரு மகன் அவனுக்கு இலவச இளவரசர் பட்டம் நம்ம சூட்டிட்டு அந்த மகன் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போக்கிரியா குடிகாரனா ஒரு பெண் பித்தனாக இருக்கிறானே அப்படின்ற ஒரு கோபம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த அவங்க அந்த அரண்மனையிலிருந்து பார்க்குறப்ப அந்த காந்தாரா பகுதியை பார்த்து பார்த்து அவருடைய முகத்தில் அவருடைய கண்ணில் தெரிகிற ஒரு விஷயம் வந்து அது சின்ன வயசில் ஏற்பட்ட ஒரு ஒரு பாதிப்பு, அது வந்து பிரமாதமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் மீறி ரிஷப் ஷெட்டிக்கு வந்து மணிகண்டன் தான் குரல் கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஆப்டாக அந்த குரல் பதிவாயிருக்குது, சூப்பராக இருக்குது வந்து. இன்னுன்னா அந்த உருவத்துக்கும் அந்த அந்த கம்பீரத்துக்கும் அந்த குரல் அவ்வளோ அருமையாக புரிஞ்சு போயிருக்குது வந்து. இதெல்லாம் மீறி ஒரு செட்டு, ஒரு திரும்ப சொல்கிறது தான், ஒரு தேர் ஒன்று ஓடுற மாதிரியான ஒரு காட்சி ஒன்று இருக்கும். பிரமாதமாக எடுத்திருக்காங்க அந்த காட்சி வந்து ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காடு, அந்த காடு சார்ந்த ஒரு பகுதி, ஒரு புலி ஒன்று வருது. அந்த புலி வர இடத்துல பார்த்தீங்கன்னா ரிஷப் செட்டிக்கும் அந்த புலிக்குமான ஒரு ஒரு முகத்துக்கு முகம் வச்சிருக்கிற ஒரு காட்சியில் வந்து அந்த கண்ணு பிரமாதமாக எடுத்திருக்காங்க. இது எல்லாம் வந்து டெக்னிக்கலாக சொல்கிறேன் வந்து. ஏன்னா அங்குலம் அங்குலமாக செதுக்கியிருக்காங்க. உண்மையாக இன்னொரு இடத்துல நான் பிரமிப்பாகி போனது, நிறைய பேருக்கு தேவாங்கன்னு ஒரு விலங்கு யாராவது பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரியல வந்து. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா தேவாங்க முடி கட்டுறது அப்படின்னு அதில் தூக்கி கையில் தூக்கின்னு வருவாங்க அது. ஏன்னா குழந்தைங்களாம் ஏதாவது சவலை கவலை ஆகிப்போச்சு, ரொம்ப இதுவாகி போச்சு, சோர்ந்து போச்சு, பயந்து போச்சுன்னா தேவாங்கிட்ட கொடுத்து அந்த முடிக்கயிறை கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது தடை செய்யப்பட்ட விலங்காக மாறிச்சு. அதெல்லாம் வந்து இப்போ பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப அரிய இனமாக மாறிடுச்சு. அப்படி நூற்றுக்கணக்கான தேவாங்கங்களை வந்து கிராஃபிக்ஸில் பிரமாதமாக போட்டிருக்காங்க வந்து. உண்மையிலேயே யாரும் நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு தேவாங்கன்னா என்னன்னு தெரியாது. வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது டெக்னிக்கலாக. இதெல்லாம் மீறி படத்தில் குறையே இல்லையாப்பா அப்படின்னா இவ்வளோ தான் கதை. இந்த கதையை வச்சுக்கிட்டு போகிறது அப்படின்றது வந்து பெரிய சாமர்த்தியம். ஏன்னா எப்பவுமே ஒரு படத்து திரைப்படத்திற்கு கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு அடர்த்தியான கதை மிக ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியின மக்களை பற்றி ரிஷப் ஷெட்டி சொல்கிறார் அப்படின்போது அதை போகிற போக்கில் வெறும் இடது கையில் வந்து அப்படியே ஹேண்டில் பண்ணாமல் அதுக்குள்ளே ஒரு தொன்மையான கதை, ஒரு புராண கதை, நம்பகத்தன்மையான சில விஷயங்கள்லாம் சொல்லி கொண்டு போகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. இதெல்லாம் மீறி போன படம் வந்து ஒரு நில அரசியல் பேசுகிற ஒரு படமாக இருந்தது. நிலம் யாருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். இதில் கூட பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு நில அரசியல் இருக்கும் பொழுது இதில் முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறது என்னன்னா, எங்கெல்லாம் அதர்மம் அதிகமாகுதோ அங்கம் தெய்வம் வந்து அங்கே வந்து அந்த அதர்மத்தை அழிக்கும். இவ்வளோதான் இந்த ஒன்லைன். இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் குறிப்பாக கடைசி முப்பது நிமிடம் எனக்கு மற்றவங்களுக்கு நான் சில பேர்லாம் கூட கேட்டிருந்தேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஹா ஓஹோன்னாங்க. அந்த கடைசி முப்பது நிமிடம் கடைசி நேரத்தில் வர ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுக்கிறாங்க வந்து உண்மையிலே பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல. ஆனால் ரொம்ப எப்படா முடியுன்ற ஒரு சோறு வந்தது. காரணம் என்னென்னா, ஒரு மூணு மணி நேரம் படம் வந்து நீங்கள் மூணு மணி நேரம் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஒரு படம் தாண்டுச்சுனாலே அது கொஞ்சம் கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது எனக்கெல்லாம் ரொம்ப சோர்வாகி போச்சு. அந்த தேட்டரில் வேறு ஏசிலாம் இன்டர்வலுக்கு அப்புறம் கட் பண்ணிட்டாங்க. அது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். வந்து அதில் ஏதாவது சதி வேலை கிதி வேலை நடந்திருக்கான்னு தெரியல. மேபி வந்து உங்களுக்கு இயல்பாக ஒரு படம் நல்லா பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஏசி ஃபேன் ஓடலை அப்படின்னா இயல்பாகவே ஒரு வெறுப்பு கச கசன்னு இருக்கும்போது என்ன ஆகிடும், அந்த வெறுப்பெல்லாம் வந்து இந்த படத்தின் மீதான கவனத்து மேலே போயிடும் வந்து. அப்படிலாம் கூட ஏதாவது நடந்ததா என்னான்னு தெரியல. மே இதுவாக அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கொண்டாடுற மாதிரியான ஒரு விஷயமா கிளைமேக்ஸில் தெரியல. இதெல்லாம் மீறி ஒரு பெரும் உழைப்பை இந்த படம் டீமே போட்டிருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. காந்தாராவுக்கு வந்து ரிஷப் ஷெட்டிக்கு வந்து தேசிய விருது கிடைச்சது போல் இதில் உள்ள டெக்னிக்கல் டீமுக்கு ஒரு ஆர்ட் டைரக்டருக்கோ அல்லது கேமராமேனுக்கோ ஒரு காஸ்டியூம் டிசைனருக்கோ யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம் தேசிய விருது. இல்லை எல்லாருக்கும் கிடைக்கலாம், படத்துக்கே கூட கிடைக்கலாம். ஒருவேளை இந்த படத்தை ஆஸ்காருக்கு அனுப்புனா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டருக்கு கிடைக்கிறதுக்கான இல்லை பரிந்துரைக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நாம் திரும்ப திரும்ப ஹாலிவுட் படங்களை பார்த்து பிரமிப்பாய் போய் ஆஹா ஓஹோ அப்படியா இப்படியாலாம் மிரண்டு போயிருக்கோம். ஒரு குறைந்த செலவில் பக்காவாக எடுத்திருக்கிற ஒரு படம் அப்படின்ற பொழுது இது ஒரு ஹாலிவுட் நிகரான படம் தான் அது. இதெல்லாம் தாண்டி திரும்ப சொல்கிறது தான், ஒரு படத்திற்கு கதை எவ்வளோ அவசியமோ அதே போல் வில்லன் கதாபாத்திரம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். குல்ஷன் நல்லா தான் நடிச்சிருக்காரு, அவர் தான் ஏறக்கூடிய வில்லன். பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சோப்லாங்கி வில்லன் மாதிரி தான் இருக்கிறாப்புல. அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்காக வில்லன்னா ஆ ஊன் கத்தணுன்ற அவசியம் கிடையாது. இன்னும் கூட அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு தோணுது வந்து. இது ஓகே, இது இது இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பு இந்த படத்திற்கு செங்கல்பட்டை தாண்டி எத்தனை பேருக்கு இது புரியும், எத்தனை பேர் இதை கொண்டாடுவாருன்னு எனக்கு தெரியல. வந்து நான் பார்த்தது ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில், அங்கே எல்லாரும் எலைட் பீப்புள் அப்படி பார்த்து ரசித்தாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அதை தாண்டி புறநகர் பகுதியில் கிராம பகுதியில் இருக்கிறவங்களாம் அந்த படத்தை எப்படி அடாப்ட் பண்ணிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன குழப்பம் இருக்கிறதா கூட தோணலாம் வந்து. மேபி காந்தாரா அளவுக்கு இந்த kantara chapter one இருக்குமா அப்படின்னு பார்த்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் தான் அதெல்லாம் தெரிய வரும். ஆனால் ஒரு இந்திய சினிமாவுக்கு ஒரு முக்கியமான படம், ஒரு உழைப்பை இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.